Welcome to M T G stories. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Dhanush சார் நடிப்பில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன Kuberaa படம் தான் ரிவ்யூ போட போகிறேன். ஆல்ரெடி நான் அந்த படம் வந்து இப்போ தான் பார்க்குறேன். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் ஆல்ரெடி இந்த படம் வந்து ஜூன் மாதம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைம் பார்க்க முடியல, அது வேறு பிரச்சனைன்னு ஒன்று இருந்தேன். ஸோ இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயான நடுவில் நடுவில் இனிமேட் கொஞ்சம் நீங்கள் வீடியோ எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ Kuberaa ரிவ்யூக்குள்ளே போகலாம் வாங்க. ஆக்சுவலாக இந்த படம் மூணு மணி நேரம் இருக்குது, எப்படி தாண்ட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் உள்ளே போனேன். Dhanush சார் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ்லேயே பிச்சு உதறிட்டாரு. பெக்கராக வாழ்ந்துட்டார் மனுஷன். அந்த இன்ட்ரோ சீனே போகிறோம், அந்த திருப்பதி அடிவாரத்துல வந்து பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு பாருங்க, இந்த ஆடியோ லான்ச் கூட சொல்லிருப்பாரு பாருங்க, அம்மா தாயே, அந்த சீனே போகிறோம். எப்படிப்பட்ட பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீன்லேயே ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. அதை தவிர்த்து இந்த சேசிங் இவங்க தேடிட்டு வருவாங்க, வில்லன் நாட்கள்லாம் தப்பிச்சு போவார், அந்த குப்பை தொட்டி இதில் போவார். அப்புறம் அந்த லாக்அப் சீன்ல போட்டு அடிப்பாங்க, அந்த சீனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் சண்டை போடும்போது எல்லாமே ரொம்ப ஒரு பிச்சைக்காரன் வந்து பெரிய வீரமாரெல்லாம் சண்டை போட மாட்டான். அடி வாங்கினா நிஜமாலே அடி வாங்குவான், ஒரு மாதிரி கதறுவான், அழுவான், கத்துவான். அதெல்லாம் ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருந்தார் Dhanush சார். எனக்கு தெரிஞ்சு Dhanush சார் தவிர்த்து வேற யாருமே இந்த ரோல் வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. Dhanush ஒண்டி தான், Dhanush தான், Dhanush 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 மட்டும்தான் இந்த ரோல் நடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த ரோலை அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார் Dhanush வந்து. தயவு செஞ்சு டைரக்ட் பண்ணாதீங்க Dhanush சார். இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல படமாக நடிங்க. ஆக்டராக தான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுற தவிர டேரக்டராக இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மர் இருக்கான், அதை நீங்கள் கெடுத்துக்காதீங்க டேரக்டர்ன்ற பேரில். அந்த நல்ல பெர்ஃபார்மர் வந்து இதே மாதிரி நல்ல நல்ல படம் கொடுக்கணும், அதான் என்னோட ஆசை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதை தவிர்த்து Nagarjuna வோட ரோலும் கொஞ்சம் எமோஷ்னலாகவும் கொஞ்சம் டீசெண்டாகவும் இருந்தது. ஏன்னா அவர் ஃபேமிலியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சில தப்பான விஷயத்துல இறங்குவார் நம்ம Nagarjuna வந்து. அதுக்கப்புறம் புரிஞ்சு அவர் கேரக்டர் ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்கும், அது ஒரு நல்லா கேரி பண்ணியிருந்தார் நம்ம Nagarjuna வந்து. Rashmika மந்தனா வந்து ப்ரீ இன்ட்ரோலுக்கு முன்னாடி தான் வருவாங்க, கிட்டத்தட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன் சீன்ல வருவாங்க. அவங்களோட கேரக்டர் வந்து டீசெண்டாக இருந்து ரொம்ப ஒரு மாதிரி கிரிஞ்சா நடிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க இந்த வாரிசு படத்துலலாம். அந்த மாதிரிலாம் எதுவும் கிரிஞ்சா அந்த படத்துல இல்லாம ஒரு நீட்டான பர்ஃபார்மன்ஸ் இருந்தது நம்ம Rashmika மந்தனா வந்து. வில்லன் ஆக்டர் இருக்கார்ல, அவரும் நல்லா நடிச்சார், பேர் தெரியல. அவரோட நோக்கம் இன்டென்ஷன் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது. அவருக்கு என்னன்னா இந்த பிளாக் மணியை வந்து ஒயிட் ஆக்கணும், அதுக்கு வந்து இந்த பெக்கர்ஸோட பேர்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அது மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கணும். இந்த மாதிரி இந்த ஆயில் கான்ட்ராக்டாக என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரை வேணாலும் கொள்ளுவேன்ற மாதிரி ஒரு நோக்கத்துல இருக்கிற கேரக்டர். அந்த கேரக்டரும் நம்ம வில்லன் வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. ஆஹ் படத்தோட ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே இது ரொம்ப நல்லா கனெக்ட் ஆச்சு எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லேக் அங்கங்க அடிச்சாலும் ஸ்க்ரீன் பிளே நல்லாவே போச்சு. பேசி எங்கேயும் அடி வாங்கல. சொல்ல வேண்டிய கதையை வந்து நீட்டாக சொல்லியிருந்தாங்க, எதுவும் டைவர்ட் ஆகல. அந்த போய்வா நண்பா பாட்டு வரவும் நல்லா தான் இருந்தது. அவரோட கேரக்டர் எப்படி அந்த மாதிரி அந்த பணம் வந்து எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போகும் Dhanush கேரக்டரு. அப்புறம் என்ன, இந்த பணம் வந்து எல்லா பிச்சைக்காரங்களுக்கும் செலவு பண்ணா என்னன்னு சொல்லிட்டு அந்த போய்வா நண்பா எடுத்து இந்த மாதிரி இது பண்ணுவார் பாருங்க. அந்த டான்ஸ் எல்லாம் பயங்கரமா பிச்சு உதறி இருப்பார் Dhanush வந்து. நல்லா இருந்தது அந்த கொரியோ, நல்லா இருந்தது. சினிமோட்டோகிராஃபியும் படத்துல சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நான் படத்தோட ப்ளஸ்ன்னு சொல்லுவேன். இதை தவிர்த்து எனக்கு மேஜரா பட்டது என்னன்னா, இந்த இதுதான் லாஜிக்கல் லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்தது. என்னன்னா வில்லன் கிட்ட தப்பிச்சிருவாரு, திரும்பி அந்த இடத்துக்கே திரும்பி உள்ள கண்டுபிடிச்சு வருவாரு. அப்புறம் டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கண்டுபிடிப்பாரு. பிச்சைக்காரன் தான், அதுக்குன்னு வந்துட்டு ஒரு இடத்த ஒரு இடத்த ஒரு தடவை பார்த்தா டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு திரும்பி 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 வரதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த கிளைமேக்ஸ்ல இருந்து ஒரு நாள் பிச்சை எடுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் மீறி போயிட்டாங்க. அது மட்டும் தான். ஆனால் எனக்கு அந்த கிளைமேக்ஸ் ஒர்க் ஆயிடுச்சு. அதில் சொன்ன சொல்ல வேண்டிய விஷயம் வந்து கரெக்டாக சொன்னார் Dhanush வந்து. ஆனால் என்ன சொல்றது, அது வந்து லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடி வாங்கும். அதான் நான் இங்கே சொல்ல வரேன். மிச்சபடி என்ன சொல்றது, இந்த த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு போறதே தெரியாது. நானும் ஸ்டார்டிங்ல பயந்தேன், மூணு மணி நேரம் எப்படி தாண்ட போறேன்னு பயந்தேன். நிஜமாலே Sekhar Kamula வந்து அவரோட ஸ்கிரீன் பிளே நல்லாவே கேரி பண்ணி கொண்டு போயிட்டார். அதான் நான் சொல்லுவேன். அதனால அந்த லாஜிக் லூப் ஹோல்ஸ்லாம் வந்து உங்களால் பொறுத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கு. தாராளமாக நீங்கள் Kuberaa படத்தை போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு கோட்டு ஜிபியூவே ரசிக்க முடியுதுன்னா குபேராலாம் தாராளமாக ரசிக்கலாம். ஏன்னா கோட்டு ஜிபியூ நல்லா இருக்கு, Kuberaa வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே மாதிரி தான் மெய்யழகன் படத்தை ஃபிளாப் ஆக்குனாங்க, ரெட்ரோ படத்தை சுமாரா போக வச்சாங்க, இப்போ Kuberaa படத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க தமிழ்ல. ஆனா தெலுங்கு ஆடியன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பிரில்லியண்டா வேலை செஞ்சாங்க. எனக்கு கார்த்தி ஸ்டார்டிங்ல சொல்லுவாரு, தமிழ் ஆடியன்ஸ்க்கு இஷ்டமா தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு இஷ்டமான்னு கேட்கும்போது எனக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் தான் பிடிக்கும். ஏன்னு அப்போ ஒரு ரீசன் சொல்லி போறேன். ஏன்னா அவங்க தான் ஆயிரத்தி ஒருவன் படத்தையும் ஓட வச்சாங்க, மெய்யழகன் படத்தையும் ஓட வச்சாங்க. அதே தான் தெலுங்கு ஆடியன்ஸ் தான் இப்போ Kuberaa படத்தையும் ஓட வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ தமிழ்ல வந்து ஜிபியூ மாதிரி கோட்டு மாதிரி பி கொடுத்தாதான் சாப்பிட்றாங்கன்ற மாதிரி இருக்குன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தரோட ஆக்டர் ஸ்டார்டம்க்கு மட்டும் படம் பண்ணாம ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, ஆக்டர் கூட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேணும் ஒரு படத்துக்கு. ஒரு ஆக்டர் மட்டுமே போடக்கூடாது. ஆக்டர் டிபெண்டிங் இண்டஸ்ட்ரி இருக்கிறது வந்து கண்டென்ட் டிபெண்ட் இண்டஸ்ட்ரியாக மாறுற வரையும் நான் அந்த மாதிரி என் ரிவ்யூஸ் இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கும், நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நான் வந்து கண்டென்ட்டுக்காகவும் அந்த கண்டென்ட்டு ப்ராப்பராக டெலிவர் பண்ணுற ஆக்டர்ஸ்க்காகவும் தான் படம் பார்க்குறேன் தவிர ஸ்டார்டம்காகவும் அவரோட இதுக்காகவும் பார்க்க போகிறது இல்லை. ஸ்டார்டம்னா அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பூரா அந்த ஸ்டாரே நம்பி படம் பண்ணக்கூடாது. இதுதான் என்னோட ஒப்பீனியன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் தாராளமாக Kuberaa படம் பாருங்கள், அமேசான் ப்ரைமில் இருக்குது. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள். என்னோட ஒப்பீனியன் தான். ஸோ இதுக்கப்புறம் நடுவில் நடுவில் கொஞ்சம் வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் எக்ஸாம்ஸு அப்படி இப்படி கொஞ்சம் பிஸியாக இருக்குது. இந்த வருஷம் பூரா அப்படி தான் இருப்பேன். அடுத்த வருஷம் பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? பை.